Welcome to GG's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூஜா ரூம் டிப்ஸு. பூஜை ரூம் வந்து நல்லா வாசனையாக நறுமணமாக வச்சுக்கிற மாதிரி ஒரு லிக்விட் நான் எப்போவுமே ப்ரிப்பேர் பண்ணுவேன். அதை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கிராம்பு, ஒரு ஜாதிக்காயை நாலாக வெட்டி வச்சுருக்கேன். பச்சைக்கற்பூரம், ஜவ்வாது, அத்தர், இது மூணும் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கணும். இப்போ நாலு பொருளை மட்டும் அரைச்சிட்டு வந்துடலாம். ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், பச்சை கற்பூரத்தை நைஸாக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, நாலு பொருளையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு முக்கால் லிட்டர் தண்ணியில் கரைச்சிக்கலாம். முக்கால் லிட்டர் தண்ணியில் நான் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து ஜவ்வாதும் அத்தரும் கலக்க போகிறோம். இப்போ இதில் வந்து ஜவ்வாது போட்டுக்கிறேன். அத்தர் வந்து இது இவ்வளோ தேவையில்லை, பாதி அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கிறேன். நல்லா கலக்கிடணும். கலக்கிட்டு வடிச்சிடலாம். வடிச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வடிகட்டியாச்சு. இந்த திப்பியை கூட நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ப ஒரு சின்ன பவுலில் போட்டு வாஷ் பேஷன் கிட்டால வச்சிட்டோம்னா, தண்ணி ஊற்றி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா அதுவே அங்கேயும் நல்லா வாசனையாக இருக்கும். எந்த பூச்சி கரப்பாம்பூச்சியெல்லாம் வராமல் இருக்கும். அத்தரும் ஜவ்வாதும் போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாம் லிக்விட் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஏதோ ஒரு பாட்டில் நல்லா எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சமாக நம்ம தினந்தோறும் துடைப்பு இல்லைங்களா, அது மாதிரி தொடச்சிங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே போல் கிச்சன்லேயும் கவுண்டர் டாப்லேயும் நல்லா தொடச்சிங்கன்னா அந்த பூச்சியெல்லாம் வராமல் நல்லா வீடே நறுமணமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.